ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயோட சித்தி வந்து விஜயோட தாத்தா கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த கல்யாணம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. உன் ஹஸ்பண்ட் தான் முடிவு பண்ணிட்டாரேம்மா, நாங்க என்ன சொல்றதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து சொல்றாங்க, அவங்க சரியான ஃப்ராட் ஃபேமிலி தாத்தா, அது வேண்டாம், செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து அவங்க விருப்பப்படி பண்ணட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. யமுனாவும் நிவினும் ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. யமுனா வந்து அவங்களோட லவ்வை வந்து நிவின் கிட்ட சொல்றாங்க. நிவின் வந்து யமுனாவுக்கு வந்து புரிய வைக்கிறாரு. இப்போ உனக்கு நைன்டீன் தானே ஆகுது, நல்லபடியா கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணு, உங்க அப்பாவுக்கு நீ கலெக்டர் ஆகணும்னு ஆசை, நல்லபடியா கலெக்டருக்கு படி, கலெக்டர் பாஸ் பண்ணு, முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யமுனா வந்து நான் கலெக்டர் முடிச்சுட்டு உங்களை தான் மேரேஜ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைக்கிறாங்க. விஜயும் காவேரியும் கார்ல போயிட்டு இருக்காங்க. காவேரி வந்து சொல்றாங்க, அவங்க சரியான திருட்டு ஃபேமிலிங்க, ஊர்ல வந்து கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தா அப்புறம் தாத்தா எல்லாம் யாருங்க பார்த்துப்பா, தாத்தாவை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து சொல்றாரு, என்ன நடக்குதோ பாத்துக்கலாம், அவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அவங்க கூட பிறந்த தம்பி கிடையாது, அவங்க அப்பா முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.